யாழ் சுண்ணாகம் தெற்கு கதிரமலை வீதியை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்ட மனோன்மணி ஆனந்தகுமாரதாஸ் அவர்கள் 3/12/2024 செவ்வாய்க்கிழமையன்று காலமானார். அன்னார் காலஞ்சென்றவர்களான தம்பிராசா அன்னமுத்து தம்பதிகளின் அன்பு மகளும், காலஞ்சென்றவர்களான செல்லையா மகேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகளும், ஆனந்தகுமாரதாஸ் அவர்களின் அன்பு மனைவியும், ஜெயானி ஜெயரூபன் சித்பவி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், விவேகானந்த சிவம் தர்ஷிகா பாலசயந்தன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், சுந்தரலிங்கம் ஆனந்தலிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலஞ்சென்ற அரியமலர் மற்றும் ஆனந்த கதிரமலை ஆனந்த பாமதி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், அபிஷா அக்ஷயா அர்த்திஷா லஷாங்கி சாத்விகா ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விபரம் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷனை பார்வையிடவும்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.